பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு ஒரு கத்திரிக்காய் கிரேவி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு கால் கிலோ கத்திரிக்காயை இந்த மாதிரி தண்ணியில் உப்பு போட்டு அரிஞ்சு வச்சுருக்கேன். தண்ணியில் உப்பு போட்டு அரியிறோம்னு சொன்னால் கத்திரிக்காய் கருக்காமல் இருக்கும். அதுக்காக தான். எப்படி இருக்கு பாருங்கள். இப்போ ஒரு வெங்காயத்தை அரிஞ்சு வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். இது ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் சீரகம், நாலு வெந்தயம், நாலு மிளகு போட்டுக்கலாம். ஒரு வெங்காயத்தை போட்டுக்கலாம். இது ரொம்ப சிம்பிளான ஒரு கிரேவி தான். இந்த சாதத்துலேயே நம்ம வெள்ளை சாதம் வச்சுருப்போம்ல, அதுலேயும் போட்டு சாப்பிடலாம். இப்போ இதுலையே கழுவிட்டு அதையும் போட்டு வதக்கிக்கலாம். கத்திரிக்காய் அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கணும், அப்போ தான் சூப்பராக இருக்கும். அடுத்து பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ரெண்டு தக்காளியை நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. அடுத்து அரை டீஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு டீஸ்பூன் மல்லி பவுடர், டீஸ்பூன் ஜீரகத்தூள். உப்பு சேர்த்து பாருங்க, தண்ணி ஊற்றிக்கலாம். புளி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கலக்கிக்கலாம். நல்லா கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா மேஷ் ஆகும். அப்போ தான் இப்போ உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து போட்டுக்கோங்க. நான் போட்டதெல்லாம் சரியாக இருக்கும். கொஞ்சம் மூடி வச்சு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்க, கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு அசத்துங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். Thank you, bye.